வணக்கம். நித்தியன் தத்துவம் அறிவார்ந்த வாழ்வின் சாரம் புத்தகம் உலகளாவிய ரீதியில் வெளியிடப்பட்டுள்ளது. நித்தியன் தத்துவம் சுருக்கமாக இந்த புத்தகம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலிருந்து மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான தார்மீக வழிகாட்டுதல்களை கொண்ட தொழில்நுட்ப உலகிற்கான நவீன தத்துவ புத்தகம். வாழ்க்கை என்றால் என்ன என்பது போன்ற மனிதர்களின் வாழ்க்கையை சுற்றியுள்ள பல கேள்விகளுக்கு இந்த புத்தகம் பதிலளிக்கிறது. ஏன் இந்த வாழ்க்கை, நனவு என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன போன்ற கேள்விகளுக்கு ஆழமான பதில்களை தருகிறது. அறிவு கோட்பாடுகள் தற்போதைய அறிவின் பரிமாணத்தை வைத்து அறிவி அறிவின் நான்கு பரிமாணங்களின் வரம்பு, செயற்கை நுண்ணறிவின் வரம்புகளை வரையறுக்கிறது. மதம் ஒரு வாழ்க்கை முறை. இது கடவுள் அடிப்படையிலான மதம் அல்லது தொழில்நுட்ப உலக அறிவி அறிவின் அடிப்படையிலான வாழ்க்கை முறை என வகுக்கிறது. செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான பொருளாதாரம், செயற்கை நுண்ணறிவு ரோபோ இயந்திரங்களின் எழுச்சி. மேலும் இந்நூல் பண்டைய தமிழ் தத்துவங்களை பற்றிய புதுமையான ஆழமான பகுப்பாய்வை வழங்குகிறது. நித்தியன் தத்துவம் புத்தகத்தின் பொருளடக்கம். இது பதினான்கு அத்தியாயங்களை கொண்டுள்ள ஒரு சிறிய தத்துவ நூலாகும். முதல் ஐந்து அத்தியாயங்கள் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கான அடிப்படை அறிவுகளை வழங்குகிறது. குறிப்பாக தமிழர் தத்துவத்தை ஆழமாக வரையறுக்கிறது. ஆறாவது அத்தியாயத்திலிருந்து தொழில்நுட்ப உலகில் மனிதர் எவ்வாறு வாழலாம் என விவரிக்கிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான அமைதியான வாழ்க்கையை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என விளக்குகிறது. நித்தியன் தத்துவம் நூல் சென்னையிலும் இங்கிலாந்திலும் வெளியிடப்பட்டு உலகளாவிய ரீதியாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெளியீட்டாளர் இணைப்பை பயன்படுத்தி இந்நூலின் பிரதிகளை பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாதன்.